உன் வலியை மறந்து நீ சிறப்பான வாழ்க்கையை வாழ்வதற்குத்தான் இப்பொழுது எல்லாம் முன்னோட்டத்தையும் உனக்கு அறிவித்து விட்டேன். இந்த தாயை நம்பி வழிவந்து விட்ட பிறகு அது கிடைக்குமா, இது கிடைக்குமா, அது வருமா, இது வருமா என்ற கேள்விகளுக்கெல்லாம் பதிலே இல்லை. வரும் என்று சொன்னால் அது வரும்தான். அதில் மாற்று கருத்தே இல்லாமல் நீ என்னை முழுமையாக நம்பினால் மட்டும்தான் உனக்கு வேண்டியது வேண்டிய பாரே நடக்கும். என் பிள்ளையே, நீயோ ஒரு முடிவுக்காக காத்து கொண்டிருக்கின்றாய். உன் முடிவை சொல்லி விட்டாச்சு. இப்பொழுது உன் மனதில் பட்டாம்பூச்சி பறப்பது போல் மனம் பதறிக்கொண்டே இருக்கின்றது. ஐயோ, எனக்கான நல்லதையும் நல்ல விஷயத்தையும் எப்படி எங்கே சொல்ல போகிறார் என்று உன் மனம் அங்கு பதற்றப்படுகிறது என்னால் அறிய முடிகிறது. என் பிள்ளையே, உன் வீட்டருகில் உன் வாழ்க்கையை நான் முடிவு பண்ணி இருக்கும் பொழுது நீ எதற்காக அங்கு மனமாற நினைக்கின்றாய்? இப்படித்தான் யாருக்குமே நடப்பதில்லை. என் வாழ்க்கையில் நடப்பது சாத்தியமா என்று கேட்கின்றாய். என் பிள்ளையே, யார் சொன்னது? உன் வாழ்க்கையில் நடப்பதற்கான அத்தனை விஷயத்திற்கும் நான் உறுதுணையாகவும் தெளிவாகவும் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது உன் மனதை நீயாகவே பதற்றப்பட வைக்காதே. உளியால் அடித்து கொண்டு இருக்கும் பொழுது சிறு வலியை தாங்கிக் கொண்டுதான் ஆக வேண்டும். உளி அடித்தால் மட்டும்தான் சிலையின் சிற்பத்தை நாம் செதுக்க முடியும். அப்போதுதான் அழகான உருவம் அங்கு பெறும் அல்லவா? அதுபோலத்தான் நீயோ இங்கு வலியாலும் வேதனையாலும் செதுக்கிக் கொண்டிருக்கின்றாய். உன் மனம் மீளா துயரத்தில் இருக்கும் போது கூட இந்த வராகி அன்னையானவள் உன்னருகில்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளைகள் துக்கத்தையும் சோதனைகளையும் தாண்டி வந்து வேதனைகளை படைக்கும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டார்கள். எப்படியெல்லாம் உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரக்கூடாது என்று போகிறவர்கள் வருகிறவர்களும் உனக்கான சூழ்ச்சி வலையை எப்படியாவது நீட்டிவிட்டு விடலாம், அதில் நீ அங்கு தரைமட்டமாக மாறிவிடுவாய் என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த வராகி உன்னருகில் இருக்கும் பொழுது, இந்த தாயானவள் உன்னருகில் இருக்கும் பொழுது உனக்கு கெடுதலை நான் அனுமதித்து விடுவேனா என எல்லா நிலைகளையும் என் பிள்ளைகள் தாண்டி வர வேண்டும் என்பதற்காகத்தான் சின்ன சின்ன விஷயத்தை நான் அனுமதித்தேன். பாதரசம் எப்படி கீழே இறங்கி வருகிறது கொண்டு இருக்கின்றதோ அதுபோலத்தான் உன் நம்பிக்கையையும் நீ இழந்து கொண்டு இருக்கின்றாயோ என்று நடக்கின்ற விஷயத்தை நினைத்தெல்லாம் நீ வருத்தப்படாதே. என் தங்கமே, இதை கடந்து வருகின்ற சூழ்நிலையில் யாருமே எதிர்பாராத பெருமகிழ்ச்சி உன்னை தாண்டி வரத்தான் போகிறது என்பதை நீ உணரப்போகிறாய். எவ்வளவு சோகம், எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு கவலை என்று அத்தனையும் நீ மனதோடு வைத்துக்கொண்டு உனக்கான வாழ்க்கையை நீ அங்கு இழந்து விடாதே. எந்த விஷயத்தில் கவனத்தை செலுத்த முடியுமோ, எந்த விஷயம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் அடுத்த நிலை எடுத்துச் செல்கிறதோ அந்த விஷயத்தில் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. என் பிள்ளைகளின் வெற்றிக்காக அங்கு நான் செய்யாதது ஒன்றுமே கிடையாது. ஏனென்றால் கேட்டது என் செல்ல பிள்ளை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீ நீயாகவே இருப்பதை மட்டும் எந்த நேரத்திலும் விட்டு விடாதே. மற்றவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். நீ அப்படி செய், இப்படி செய், உனக்கு நேரம் சரியில்லை, விதி சரியில்லை என்றெல்லாம். ஆனால் ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். நீ இந்த பேருந்தில் ஏறித்தான் உனக்கான விஷயம் நடக்க வேண்டும் என்று நினைத்தால் அதில் ஏறுவதற்கும் தயக்கம் காட்டாதே. மாறாக அது முந்தி சென்று விடுமோ, இது முந்தி சென்று விடுமோ என்று நினைத்து நீ அந்த பேருந்தை வழியை மாற்றிக்கொண்டே இருக்காதே. ஒரே தடத்தில் சரியான பாதையில் பயணம் செய்து கொண்டே இரு. உன் வெற்றியை தருவது இந்த சாய்தேவன் என்பதை நீ புரிந்து கொள்வாய். நடப்பது யாவையும் பார்த்து நீ பயமோ அச்சமோ கொள்ள வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் இந்த உற்சாகத்தையும் இந்த வாழ்க்கையையும் உனக்கு நான் மாறி மாறி பகிர்ந்தளிக்கத்தான் போகிறேன். நம்பிக்கை என்று உன்னில் இருக்கும் பொழுது அதை யாராலும் வீழ்த்த முடியாது. யாரோ ஒருவருக்காக உன் வாழ்க்கையில் இழந்து கொண்டு நீ தவிக்கும் போதெல்லாம் என் மனம் எவ்வளவு துடியாக துடித்து கொண்டு இருக்கின்றது என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். நீ வாழ்க்கையில் அத்தனை விஷயத்திற்கும் தாண்டி ஜெயிப்பதற்கான ஒரு நிலையை உருவாக்கி நீ என்ன செய்ய வேண்டும், அதில் எப்படி வழித்தடத்தை மாற்றாமல் உன் வாழ்க்கையை அங்கு சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வாராகித்தாய் என் அன்போடும் ஆசீர்வாதத்தோடும் வழங்குவதற்காக வந்திருக்கின்றேன். நடப்பதை மட்டும் பொறுத்திருந்து பார் என் தங்க பிள்ளையே. வருகின்ற சோதனைகளை எல்லாம் நான் உனக்கானது நிலையானதாக வைத்து விடுவேனோ என்று தானே எண்ணிக்கொண்டு இருந்தாய். அந்த விஷயத்தை எல்லாம் தாண்டி இறுதியில் என் பிள்ளைகள் வெற்றி மகுடத்தை சூடப்போவதை இந்த வாராகி தாய் நான் உனக்கு நேர காலத்தை குறித்து விட்டேன். நீயோ எந்தெந்த விஷயத்தை செய்வதற்காக அல்லவா நேர காலத்தோடு ஒப்பிட்டு கொண்டே இருந்தாய். எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை என்று உன் காரியத்தை நீயே தள்ளி போடாதே. என் பிள்ளையே, ஒரு வெற்றியாளனாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கான வேலையை அவர்கள் இன்றே செய்து அதை நன்றே செய்து முடிக்கக்கூடிய திறமையை பெற்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட திறமையும் சாமர்த்தியத்தையும் தான் என் செல்ல பிள்ளைகளுக்காக நான் கொண்டு வந்திருக்கின்றேன். நீயோ உன் மனதை சிறிதும் தளரவிடச் செய்யாமல் உனக்கான காரியத்தில் என்ன செய்தால் வெற்றி கிடைக்கும் என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்துவிட்டு பார். உன் வெற்றிக்கான இந்த தருணமானது நான் உனக்கானதாக குறிக்கப்பட்டு இருக்கும் பொழுது யாரையுமே எதிர்பார்த்து வாழக்கூடிய சூழ்நிலையை என் பிள்ளைகளுக்கு நான் உருவாக்கப் போவதே கிடையாது. நீ இருக்கின்ற இப்பொழுது இந்த நிலைமை உன் வாழ்க்கையை அங்கு மாற்றத்தான் போகும். நீ சரியாகத்தான் போய்க்கொண்டு இருக்கின்றாய். ஐயோ, எனக்காக என்னவெல்லாம் செய்ய வேண்டும், ஏதுவெல்லாம் செய்ய வேண்டும் என்று உனக்கானவர் நினைத்து நீ பயப்படாதே. அத்தனை வழிகளையும் தாண்டி உனக்கு ஆறுதலாக மட்டுமல்ல, உன் முடிவாகவே அவர் வந்து சேரப் போகிறார். என் பிள்ளையே, வெற்றின் களத்தை மிதித்துவிட்ட பிறகு கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேகங்கள் எல்லாம் இதற்கு. இதோ படி தாண்டி வந்து விட்டாய். உன் வெற்றியை பெறுவதற்கு என் கையில் இருக்கும் அந்த பொக்கிஷத்தை நீ தாராளமாக பெற்றுக்கொள். உன்னை வரவேற்க நானும் இங்கு தயாராகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய ஒவ்வொரு ரூபத்திலும் உனக்கு ஏதாவது ஒன்றை நான் கொடுக்கத்தான் போகிறேன். நீயோ நினைக்கலாம், நான் ஒரே ஒரு ரூபந்தானே இருக்கின்றேன் என்று. என் பிள்ளையே, நேர காலத்திற்கேற்ப உன் சூழ்நிலையை மாற்றிக்கொள்கிறாய் அல்லவா? அதைத்தான் நான் சொல்கிறேன். வெற்றியோடு மனமகிழ்வோடு உன் வாழ்க்கையின் தருணத்தை எதிர்கொள்ளப் போகிறாய் என்று. உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது, நன்மை தான் நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.